என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இந்த விருச்சக ராசி விருச்சக லக்னக்காரர்களுக்கான ஒரு பதிவு. இந்த விருச்சக ராசி விருச்சக லக்னக்காரர்களுக்கு உடல் ரீதியான பாதிப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய உடல் என்பதுவே உஷ்ண நிலையில தான் எப்பவுமே இருக்கும். இவங்களுக்கு நண்பர்கள் என்பது நண்பர்கள் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு நண்பர்கள் எப்பொழுதுமே சாதுவாக இருப்பாங்க. ஆனால் இவங்க நண்பர்கள் மூலமாக தான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் நிச்சயம் அதுலேயும் சில கால தாமதங்கள் ஆகலாம். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுடைய வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயங்கள் வந்து இந்த முன்னாடி போர்ட்டிகோ இருக்கும் இல்லைங்களா, அந்த இந்த இவங்க குடியிருக்கிற வீட்டில், அதாவது விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்கள் வீட்டுக்குள்ள தெய்வம் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த போர்ட்டிகோ, அந்த வீட்டுக்கு வெளியில் அந்த போர்ட்டிகோ சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல தான் தெய்வமே இருக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரங்களுடைய இல்லத்துலேயோ பூஜை அறையிலேயோ அல்லது வீட்டுக்குள்ளேயோ தெய்வம் உள்ள வர வாய்ப்புகள் மிக குறைவு. இந்த வீட்டுக்கு இந்த போர்ட்டிகோவில் தான் இந்த தெய்வமானது இருக்கும். அதுவும் ஒரு பெண் தெய்வம், அந்த விருச்சிக ராசிக்காரங்க வீட்டில் ஒரு பெண் தெய்வத்துடைய அணு அனுகூலம் அனுகிரகம் கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு தலையில் தான் அதிகமாக பிரச்சனை வரும். ஏன் தலையில் பிரச்சனை வ அதிகமாக வருதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இவங்க எப்போவுமே எதையாவது சிந்திச்சுட்டே இருக்கிறது, ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், உடல் வந்து அதிக உஷ்ண நிலையை அடையும். இந்த உஷ்ண நிலையில் அடையும் போது அதாவது வயிற்று சம்பந்தமான பகுதியில், அதாவது தொப்புளுக்கும் தொடை பகுதிக்கும் உள்ள இடங்களில் பல பிரச்சனைகளை இவங்க சந்திக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் ஆளாவாங்க. அது மட்டும் இல்லை, இவங்களுடைய அப்பா வகையில் உடல் பருமனோடு யாராவது கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்க அப்பா வகையிலேயே வந்து பார்த்திங்கன்னா விடோ சம்மந்தமானவங்க அல்லது அல்லது கோயில் சம்பந்தமான இடங்களில் சில பெண்களுடைய சாபமும் இவங்களுக்கு இருக்கும். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு சில மறைமுகமான பிரச்சனைகளை இவங்க சந்திச்சுக்கிட்டே இருக்கணும். அதாவது இவங்களுக்கு இந்த எல்லா இருந்துமே அனுபவிக்க அனுபவிக்க முடியாத ஒரு சில நேரங்களில் ஒரு நேரம் இவங்களுக்கு அமைஞ்சு போகிறது தான் நினைக்க முடியும். அது மட்டும் இல்லை, இவங்களுடைய விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் கண்டிப்பாக ஒரு அபாசன் கண்டிப்பாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, இவர்களுடைய கூட பிறந்தவங்களோ அல்லது வெளியில் கூட பிறந்தவங்க அல்லது வெளியில் யாராவது சொந்தக்காரங்க மத்தியில் இவங்களுடைய ரத்த சம்பந்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டு தற்கொலை செஞ்சவங்க அல்லது துர்மரணங்கள் அடைஞ்சவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அதுவும் இவங்களுடைய இல்லத்தில் கண்டிப்பாக இருப்பாங்க.